எனக்கு முடிவு எடுக்கணும்னு ஆசையாக தான் இருக்குது, ஆனால் என்னால் முடிவு எடுக்க முடியல. ஏன் முடிவு எடுக்க முடியல? இந்த இடத்துல ஒரு போர்டு இருக்கிறதா நினச்சிக்கோங்க. இந்த போர்டில் 3 பாயிண்ட் நான் எழுதுகிறேன். முதல் பாயிண்ட் பேர் பயம், ரெண்டாவது பாயிண்ட் பேர் கவலை, மூணாவது பாயிண்ட் பேர் மனஅழுத்தம். இது மூணும் இருக்கிறதால என்னால் முடிவு எடுக்க முடியல. ஏன் இது மூணும் இருக்குது? என் வாழ்க்கையில் நான் இது வரைக்கும் எடுத்த முடிவுகள் சிலது தவறாக போயிடுச்சு. நான் சந்தித்த சில இன்சிடென்ட்டு என்னை கீழே போட்டு மிதிச்சிருச்சு. நான் நல்லது நடக்கும்னு போனது என் மூஞ்சில துப்பிடுச்சு. நிறைய நேரத்தில் என்னுடைய பொருளையும் என்னுடைய எனர்ஜியையும் நான் வேஸ்ட் பண்ணிட்டேன். அதனால் எனக்கு இன்னைக்கு என்னவா இருக்கு? பயம். இன்னைக்கு நான் இருக்கிற நிலைமையிலேருந்து அடுத்த லெவலுக்கு போகணும்னு ஆசை, எனக்கு வெற்றி பெறணும்னு தான் ஆசை. ஆனால் அதை நினச்சா எனக்கு கவலையாக இருக்குது. ஐயோ எனக்கு குழந்தை இருக்குது, எனக்கு ஃபேமிலி இருக்குது, உலகம் வேகமாக மாறிட்டு இருக்கு, நான் எங்கே போய் சேருவேன்னு தெரியல, என் ஃபியூச்சர் எப்படி இருக்குன்னு தெரியல. அதனால எனக்கு என்ன வருது? மனஅழுத்தம் வருது. இது மூணுல எது ஒன்று வந்தாலும் மீதி மூணு அதுக்கு மீதி ரெண்டு அது கொண்டு வந்துடும். இது மூணும் வரும்போது என்ன ஆகும் பரமன்? நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் வெற்றி பாதையில் பயணிப்பீங்களா, நின்றுவீங்களா? அவசரமாக உதிர்ந்துருவீங்க, இந்த பாதையில் போகவே முடியாது. அப்போ எனக்கு வெற்றி கிடைக்குமா பரமன்? கிடைக்காது. அப்போ இவ்வளோ நேரம் சொன்னவங்களுக்கெல்லாம் பயம் கிடையாதா பரமன்? பயம் உண்டு. இவங்களுக்கெல்லாம் கவலை கிடையாதா பரமன்? கவலை உண்டு. மனஅழுத்தம் கிடையாதா பரமன்? மனஅழுத்தம் கிடையாது. இதுக்கு என்ன பரமன் செய்யணும்? ஸோ முதல் விஷயம், யாரு தொடர்ந்து வளர்ந்துக்கிட்டே இருக்காங்களோ, வளர்ச்சி பெற்றுக்கொண்டே இருக்கிறாங்களோ, அவங்களுக்கு பயமே இருக்காது, அவங்களுக்கு கவலை இருக்காது, அவங்களுக்கு மனஅழுத்தம் இருக்காது. ஏன்னா எவ்ரிடே அவன் வளர்ந்துக்கிட்டே இருப்பான். The one who is growing every day will never have worries. எதனா பரமன் பண்ண முடியாது, பண்ண முடியாது.
அகத்திலும் புறத்திலும் மலர்ச்சி கொடு, வளர்ச்சி கொடு.